சேரர்னுடைய மாலை பனம்பூ மாலை, சோழர்னுடைய மாலை அத்திப்பூ மாலை, பாண்டியர்னுடைய மாலை வேப்பம்பூ மாலை. ஃபஸ்ட்டு பனம்பூ, அத்திப்பூ, வேப்பம்பூ. அடுத்தது துற துறைமுகம். சேரர்களின் துறைமுகம் வந்து முசிறி அல்லது தொண்டி. முசிறி அல்லது தொண்டி முக்கியமான கேள்வி. அடுத்தது சோழர்னுடைய துறைமுகம் வந்து புகார், புகார். அடுத்தது பாண்டியர்னுடைய துறைமுகம் வந்து கொற்கை, கொற்கை. அடுத்தது சேரர்னுடைய தலைநகரம் வந்து வஞ்சி அல்லது கரூர். சேரர்னுடைய தலைநகரம் வஞ்சி அல்லது கரூர். சோழர்களின் தலைநகரம் உறையூர் அல்லது புகார், உறையூர். பாண்டியர்களினுடைய தலைநகரம் மதுரை. அடுத்தது சேரர்னுடைய சின்னம் வில்லம்பு, சோழர்து வந்து புலி, பாண்டியர்து வந்து இரண்டு மீன்கள்.